மம்தானி என்கிற ஒரு முஸ்லிம் வேட்பாளர் களமிறக்கப்பட்டிருக்கிறார் வெறும் முப்பத்தி ஆறு வயதை உடைய இளைஞன் பரபரப்பாக தன்னுடைய தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறார் பாரிய மக்கள் எழுச்சி அவருக்கு பின்னால் ஏற்பட்டிருக்கிறது அமெரிக்க அதிபரும் அவருடைய கட்சியினரும் கூட நேரடியாகவே அவரை பயங்கரவாதி தீவிரவாதி என்று பேசுகிற அளவுக்கு அவருடைய பிரச்சாரம் மக்கள் மயப்படுத்தப்பட்டிருக்கிறது இந்த சூழலில் அமெரிக்காவினுடைய கோல்டன் கோல்டன் தங்க மகன் என்று அழைக்கப்படுகிற அளவுக்கு ஜஹரான் மம்தானி வரவேற்பை பெற்றிருக்கிறார் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டமாக என்ற பிரார்த்தனைகளோடு தற்போது அமெரிக்காவில் இரண்டு பரபரப்பான விவகாரங்கள் நடைபெற்று வருகிறது ஒன்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு எதிரான நோ கிங்ஸ் என்கிற தலைப்பிலான பாரிய ஆர்ப்பாட்டங்கள் இந்த நாட்டிலே எந்த அரசர்களும் இல்லை என்பது அதனுடைய பொருள் அந்த அடிப்படையில் அந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகிறது அந்த ஆர்ப்பாட்டங்களில் பல முக்கிய தலைவர்கள் கலந்து கொண்டு பேசுகிறார்கள் அவர்கள் பேசுகிற பல அரிதான முக்கியமான விவகாரங்களை தனியாக நம்ம பார்க்க இருக்கிற அதே நேரம் இரண்டாவதாக அமெரிக்காவில் பரபரப்பாக பேசப்படுகிற விவகாரம் எதிர்வருகிற நவம்பர் நான்காம் தேதி நியூயார்க் நகர மேயருக்கான தேர்தல் நடைபெற இருக்கிறது இந்த தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பாக அதாவது அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்பினுடைய கட்சிக்கு எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஜோ பைடனுடைய தரப்பாளர் ஜஹ்ரான் மம்தானி என்கிற ஒரு முஸ்லிம் வேட்பாளர் களமிறக்கப்பட்டிருக்கிறார் வெறும் முப்பத்தி ஆறு வயதே உடைய இளைஞன் பரபரப்பாக தன்னுடைய தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறார் பாரிய மக்கள் எழுச்சி அவருக்கு பின்னால் ஏற்பட்டிருக்கிறது அமெரிக்க அதிபரும் அவருடைய கட்சியினரும் கூட நேரடியாகவே அவரை பயங்கரவாதி தீவிரவாதி என்று பேசுகிற அளவுக்கு அவருடைய பிரச்சாரம் மக்கள் மயப்படுத்தப்பட்டிருக்கிறது இந்த சூழலில் அமெரிக்காவினுடைய கோல்டன் பாய் தங்க மகன் என்று அழைக்கப்படுகிற அளவுக்கு ஜஹ்ரான் மம்தானி வரவேற்பை பெற்றிருக்கிறார் கடந்த முப்பது ஆண்டுகள் ஜ கட்சிக்கு இப்படியான ஒரு வரவேற்பு கிடைத்தது வீழ்ச்சியை நோக்கி பயணித்து இதுவும் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரும் எழுச்சியாகவும் பார்க்கப்படுகிறது இந்த நேரத்தில் சில முக்கியமான செய்திகள் தேர்தல் பரப்புரை தொடர்பான பல முக்கியமான விவகாரம் விவகாரங்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்டிருக்க கூடிய ஒரு நீண்ட கட்டுரை கட்டுரையினுடைய எழுத்தாளர் மெஹர் அகமது அவர்கள் தெரிவித்த பல முக்கியமான செய்திகளை அல் ஜசீராவினுடைய அரபு பக்கம் வெளியிட்டிருக்கிறது இந்த முக்கியமான செய்திகள் என்ன தரவுகளை எல்லாம் தருகிறது என்றால் ஜஹரான் மம்தானியும் நானும் ஒரே வயதுடையவர்கள் என்கிறார் மெஹர் அகமது இந்த ஒரே வயதுடைய நாங்கள் அமெரிக்காவில் இரட்டை கோபுரங்கள் மீதான தாக்குதலுக்கு பிறகு நைன் லெவனுக்கு பிறகு பல இன்னல்களையும் துன்பங்களையும் அமெரிக்க முஸ்லீம்களாக சந்தித்திருக்கிறோம் என்கிறார் அமெரிக்காவில் நியூயோர்க் டைம்ஸில் இந்த ஆர்டிக்கல் வெளியாகி காரணம் என்னென்னா அமெரிக்காவினுடைய இரட்டை கோபுர தாக்குதலுக்கு பிறகு ஒசாமா பின் லாதின் தான் இந்த தாக்குதலை நடத்தினார் என்று கூறி அமெரிக்கா ஆப்கான் மீது தாக்குதல்களை ஆரம்பித்தது மட்டுமல்லாமல் அமெரிக்காவுக்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மீது பயங்கரமான இன வெறுப்புகள் கட்டவழித்து விடப்பட்டது அமெரிக்காவினுடைய முழு பாதுகாப்புத்துறையும் அமெரிக்க முஸ்லீம்களை அணு தனித்துவமாக கண்காணிக்க ஆரம்பித்தார்கள் அமெரிக்காவினுடைய அரச மட்டத்திலே அரச அலுவலகங்களிலே வேலை பார்த்த அத்தனை பேரும் அணு கண்காணிக்கப்பட்டார்கள் இப்படி நாங்கள் பலவிதமான மன உளைச்சல்களுக்கும் உள்ளாகி இருந்து சிறுவர்களாக இளைஞர்களாக வளர்ந்து வந்து தற்போது அமெரிக்காவில் ஒரு பேசப்படும் இடத்திற்கு அமெரிக்க இஸ்லாமிய சமூகம் மாறி இருக்கிறது என்கிறார் நியூயார்க் டைம்ஸினுடைய கட்டுரையாளர் மெஹர் அகமது அவர்கள் இந்த மாதிரியான ஒரு சூழல்தான் தற்போது ரான மம்தானிகான மிக பெரிய வரவேற்பு கிடைத்திருக்கிறது என்கிறார் அமெரிக்காவை பொறுத்த வரையிலே அமெரிக்காவிலே இஸ்லாமிய கலாச்சாரம் வேகமாக பரவுகிறது என்கிறார் நியூயார்க் டைம்ஸ்னுடைய கட்டுரையாளர் அதற்கவர் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு உதாரணமே என்னன்னா அமெரிக்காவிலே நீங்க சர்வ சாதாரணமாக அங்க வாழகூடிய அமெரிக்கர்கள் இஸ்லாமியர்கள் பயன்படுத்துகிற வார்த்தைகளை பயன்படுத்துவதை பார்க்க முடியும் என்கிறார் குறிப்பாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு நாடினால் என்கிற வார்த்தையை நாங்கள் எல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் ஏதோ ஒரு காரியத்தை பண்ணும்போது அந்த வார்த்தையை நாங்கள் பயன்படுத்துகிறோம் இதனை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சாதாரண அமெரிக்கர்கள் கூட தற்போது பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள் இஸ்லாமியர்கள் குறிப்பாக அரபு நாடுகளை சேர்ந்தவர்கள் இங்கே தொழில்களை தொடங்கி உணவு கடைகளை நடத்தி வருகிறார்கள் இங்கே இருக்கக்கூடிய ரெஸ்டாரண்ட்டுகளில் அரபு ரெஸ்டாரண்ட்டுகளில் அமெரிக்கர்களே அதிகமாக வந்து விரும்பி உணவு உண்ணுகிற நிலை மாறி இருக்கிறது எமன் சார்ந்த பல உணவு கடைகள் நிவ்யார்க்க ஆட்கொண்டிருக்கின்ற

ஜனநாயக கட்சி சார்பாக நியூயோர்க்குடைய மேயராக போட்டியிடுவதற்கான உள்கட்சி தேர்தல் போட்டியில் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார் அவர்தான் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார் குடியரசு கட்சி சார்பாக பல விமர்சனங்களை அவர் எதிர்கொண்டு வருகிறார் இந்த விமர்சனங்கள் தொடர்பாக ஆரம்பமாக கருத்து சொல்லக்கூடிய நியூயார்க் கட்டுரையாளர் என்ன சொல்றார் இந்த விமர்சனங்கள் எல்லாம் தனக்கு ஏற்படும் என்பதற்கு அவர் சிறுவயது முதலே அதற்கான தயாரிப்புகளில் இருந்ததாக தெரிகிறது

எல்லாம் அல்லாஹினுடைய உதவியால் இப்பொழுது அடித்து நொறுக்கப்பட்டு தவிடுபடியாகி போயிருக்கிறது முகமது நபி சல்லாஹ் அலுவலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை அமெரிக்கர்கள் படிக்கிறார்கள் அமெரிக்காவிலே இஸ்லாம் வேகமாக பரவி கொண்டிருக்கிறது திருமறை குரானை வேகமாக எடுத்து மக்கள் படிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கிற நிலையெல்லாம் இப்பொழுது பழைய கதைகள் எல்லாம் எதற்கும் உதவாது என்கிற நிலையை தாண்டி விட்டது ஆனாலும் இனவாதத்தை கக்கும் விதமாக சிறிய முகமது என்கிற பெயரில் இந்த மாதிரியான செயல்பாடுகளை அமெரிக்காவினுடைய ஆளும் டொனால்டு ட்ரம்ப்

பிரச்சனை இஸ்ரேல் மீது பாலஸ்தீனர்கள் தாக்குதல் நடத்தினார்கள் எனவே இது போன்று அமெரிக்காவிலும் நடக்கலாம் என்பதுதான் அவர்களுடைய வாதம் ஆனால் இந்த இரண்டு ஆண்டுகள் நடைபெற்ற காசாவினுடைய யுத்தம் இதையெல்லாம் தவிடு விட்டது என்கிறார் கட்டுரையாளர் அது உலகத்திலேயே பார்த்துட்டோம் ஏன்னா அக்டோபர் ஏழாம் தேதிக்கு பிறகு அக்டோபர் எட்டாம் தேதி இஸ்ரேலுக்கு உடனடியாக அப்போதே அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் பயணிக்கிறாரு அதற்கு பிறகு பிரான்சினுடைய அதிபர் இமானுவேல் மெக்ரான் வந்து இறங்குறாரு அப்போது இருந்த பிரித்தானியாவுடைய பிரதமர் ரிஷி சுனக் வர்றாரு இப்படி பல நாடுகளுடைய தலைவர்களும் இஸ்ரேலுக்கு வந்த நிலையில் இப்போதைய நிலை எப்படி இருக்குன்னு கேட்டால் இஸ்ரேல் இன அழிப்பு செய்திருக்கிறது பாலஸ்தீனம் தனிநாடாக மாற்றப்பட வேண்டும் எங்களுடைய நாடுகள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக

இருக்கும் நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நத்தனியாக வந்தால் அவருடைய நிலை என்னவாகும் என்பதற்கு கண்டிப்பாக நியூயோர்க் மேயராக அவரை கைது செய்ய சொல்லுவேன் என்று பகிரங்கமாக பேசுகிறார் எனவே என்னுடைய பிரச்சாரம் என்னுடைய நடவடிக்கைகள் யூதர்களுக்கு எதிரானதல்ல ஆனால் இஸ்ரேலுக்கு எதிரானது இஸ்ரேல் இந்த உலகத்தை நாசப்படுத்த உருவாக்கப்பட்ட ஒரு தேசம் பாலஸ்தீன மக்களுக்கு நிம்மதி மட்டுமல்ல முழு உலக மக்களுக்கும் நிம்மதி வேண்டும் என்பதை யார் கேள்வி கேட்டாலும் திருப்திகரமான பதில் அமைவதை போன்று துடிப்ப

அவர் படிக்கும்போது கல்லூரியில் பாலஸ்தீன நீதிக்கான மாணவர் அமைப்பை உருவாக்கியதே இவர் தான் என்கிறார் கட்டுரையாளர் கல்லூரியில் படிக்கும் போது கல்லூரியில் ஒரு அமைப்பு உருவாக்கப்படுகிறது அந்த அமைப்பையே ஜஹ்ரான் மம்தானி அவர்கள் உருவாக்குகிறார் அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு முன்பதாக காசா மீதான இஸ்ரேலிய போர்களுக்கு எதிரான பல போராட்டங்களிலும் இவர் பங்கெடுத்திருக்கிறார் அதற்கு பிறகும் பங்கெடுத்திருக்கிறார் அக்டோபர் ஏழுக்கு முன்பதாகவே பாலஸ்தீனம் தொடர்பாக எந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டாலும் ஜஹ்ரான் மம்தானி அங்கே இருந்திருக்கிறார் காசாவில் இஸ்ரேல் இனப்படுகொலையை ஆரம்பித்தது முதல் பாலஸ்தீன மக்களுக்காக வாதிடுவது அவருடைய அரசியல் நிகழ்ச்சி நிரலில் ஒன்றாக மாறிவிட்டது என்று சொல்லக்கூடிய கட்டுரையாளர் நியூயார்க்கினுடைய மாநில சட்டமன்ற உறுப்பினராக ஜஹ்ரான் மம்தானி அவர்கள் இருக்கும் போது லாப இஸ்ரேலிய நிறுவனங்கள் பாலஸ்தீனத்தில் பாலஸ்தீன மக்களுடைய இடங்களை அபகரித்து அவர்களுக்கு எதிரான செயல்பாடுகளை செய்த நேரத்தில் அதற்கு எதிராக ஒரு மசோதாவையும் சட்டமன்றத்திலே கொண்டு வந்தார் என்று நினைவூட்டக்கூடியவர் வெள்ளை மாளிகைக்கு வெளியிலே ஐந்து நாட்கள் உண்ணாவிரதத்தை பாலஸ்தீனத்திற்காக நடத்தியவர் ஜஹ்ரான் மம்தானி என்கிறார் அதே போன்றே செனட்டர் வீட்டுக்கு வெளியில யூத அமைதிக்கான குரல் போராட்டம் என்கிற போராட்டத்தில் அலந்து கொண்டு கைதும் செய்யப்பட்டார் என்று சொல்லக்கூடிய கட்டுரையாளர் மேலதிகமாக ஜஹ்ரான் மம்தானியை பற்றி சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா இப்போது அமெரிக்காவில் முஸ்லிமாக இருப்பது என்பது பாலஸ்தீன மக்கள் அனுபவ

ஒரு முக்கியமான அரசியல்வாதியாக அறியப்படுகிறார் சோமாலியாவினுடைய வம்சாவளியாக அறியப்படக்கூடிய இல்ஹான் உமர் அவர்கள் அமெரிக்காவினுடைய முக்கியமான ஒரு அரசியல்வாதியாக அறியப்படுகிறார் இப்படி பல பேரும் அமெரிக்காவில் அரசியல் தலைமை பீடங்களில் இஸ்லாமியர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற அதே நேரத்தில் தற்போது ஜஹரான் மம்தானியினுடைய வருகையும் மிக முக்கியமானதாக அமெரிக்காவிலே பார்க்கப்படுவது மட்டுமல்லாமல் அமெரிக்கர்கள் தற்போது ஜஹரான் மம்தானிய தி கோல்டன் பாய் தங்கம் மகன் என்று அழைக்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் எனவே நியூயோர்க்கினுடைய தேர்தலில் நவம்பர் நான்காம் தேதிய தேர்தலில் ஜஹ்ரான் மம்தானி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் கோல்மால்கள் நடத்தப்படா விட்டால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு சொல்லக்கூடிய நியூயோர்க் டைம்ஸினுடைய கட்டுரை எதிர்வருகிற தேர்தல் எப்படி அமைகிறதோ இல்லையோ அமெரிக்காவினுடைய இஸ்லாமியர்கள் பற்றிய பார்வை அமெரிக்காவில் மாறி இருக்கிறது ஆரம்பித்து மாஷா அல்லா வரைக்கும் அமெரிக்கர்களே சொல்லக்கூடிய வார்த்தைகளாக இஸ்லாமியர்களுடைய இந்த வார்த்தை மாறி இருக்கிறது என்கிற செய்திகளையும் மகிழ்ச்சியாக சுட்டிக்காட்டுகிறார் பொறுத்திருந்து பார்ப்போம் நவம்பர் தேதி அமெரிக்காவினுடைய நியூயோர்க் நகர மேயற்கான தேர்தலில் ஜஹ்ரான் மம்தானியினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க போகிறது அவர்களை